அனைவருக்கும் வணக்கம். நான் கடந்த வாரம் Myv three நிறுவனத்துடைய வளர்ச்சியை பற்றியும் அந்த உறுப்பினர்கள் வளர்ச்சியை பற்றியும் வீடியோ பதிவு போட்டிருந்தேன். அதை தமிழகம் முழுவதும் உள்ள Myv three உறுப்பினர்கள் பார்த்து ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் தொலைபேசி மூலியமாக என்னை தொடர்பு கொண்டு அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை என்னிடம் பார்த்தார்கள். அவர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நான் அறிந்து கொண்டது, ஜாதகத்தை ஆய்வு செய்து Myv three நிறுவனத்தில் இணைந்த யாருக்குமே நஷ்டம் என்பதே ஏற்படாது என்பதை நான் உறுதி செய்து கொண்டேன். ஏனென்றால் ஒருவர் ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கிறதோ அந்த கிரகத்தின் தொழில் மூலமாகவோ அந்த கிரகத்தின் வேலை மூலமாகவோ அவர் லாபத்தை மட்டுமே பெறுவார். அவருக்கு நஷ்டம் என்பதே வராது. எனவே Myv three நிறுவனத்தில் உள்ள அனைவருக்கும் லாபம் மட்டுமே வரப்போகிறது. எடுத்துக்காட்டாக அவருடைய ஜாதகத்தை நான் விளக்க இருக்கிறேன். இது ஒரு பெண் ஜாதகம். இவர்கள் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார்கள் மதுரையில். இவர்களுக்கு Myv three தொழிலில் மட்டுமே இவர்கள் சிஎம் உறுப்பினராக இருக்கிறாங்க. இந்த பெண் Myv three உறுப்பினர் சிஎம் உறுப்பினராக இருக்கிறாங்க. இவங்க எப்பொழுது எனக்கு Myv த்ரீயில் பணம் வரும் சார் என்று கேட்டார்கள். நான் அடுத்து எப்படி உயரப்போகிறேன், வீடு கட்டுவேனா, சொந்த வீடு, வாடகை வீட்டில் இருக்கிறேன் என்று கேட்டார்கள். இவர்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்ததில் மகர லக்னம், கடக ராசி, லக்னத்துக்கு ஐந்தில் குரு. குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக யாரையும் பார்க்கவில்லை. ஏழாம் பார்வையாக சூரியனையும் புதனையும் பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக லக்னத்தை பார்க்கிறார். குரு ஆறு ஆறு டிகிரியில் ரிஷப ராசியில் அமர்ந்து புதனை தன்னுடைய ஏழாம் பார்வையாக பன்னெண்டு டிகிரியில் இங்கு அமர்ந்துள்ள புதனை ஆறு டிகிரிக்குள் பார்த்து அதிக சுபத்துவப்படுத்துகிறார். புதன் அவருடன் சூரியன் நண்பர், அதிக பிடித்த நண்பரோடு சூரியனோடு இணைந்து நண்பரோடு தைரியமாக இருக்கிறார். அவரை குரு பார்த்து சுபத்துவப்படுத்துகிறார். வேற எந்த பாவ கிரகங்களோ இந்த புதனை பார்க்கவில்லை. சனி பாவ கிரகம் பார்க்கவில்லை, செவ்வாவும் பார்க்கவில்லை. குரு மட்டுமே பார்த்து புதனை அதிக சுபத்துவமாக இந்த ஜாதகத்தில் புதன் கிரகம் இருக்கிறார். அதனாலே இவர் Myv த்ரீயில் சிஎம் உறுப்பினராக இணைந்து பயணித்து வருகிறார். இவருக்கு வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு மேல் செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் இவருக்கு பணம் Myv three மூலியமாக, அந்த நிறுவனத்தின் மூலியமாக பணம் அவர் சம்பாதித்ததெல்லாம் வந்து சேரப்போகிறது. அதற்கப்புறம் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறார். தொடர்ந்து ஆகஸ்ட் பதினைந்து முதல் செப்டம்பர் பதினைந்துக்குள் பணம் வரப்போகிறது. இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இவருக்கு சுக்கிர தசை. கண்டிப்பாக இவர் புதிய வீடை கட்டப்போகிறார், புதிய வாகனத்தையும் வாங்கப் போகிறார் வாங்கப் போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் Myv த்ரீயில் பணம் சம்பாதித்து புதிய வீடு கட்டப்போகிறார், புதிய வாகனம் வாங்கப் போகிறார் என்பதை அவருக்கு தெரிவித்தேன். எனவே அனைத்து Myv three உறுப்பினர்களுக்கும் புதன் கிரகம் சுபத்துவமாக உள்ளதால் அனைவரும் லாபம் மட்டுமே பெறப்போகிறீர்கள். யாருக்கும் நஷ்டம் வராது. சந்தோஷமாக வாழுங்கள். எதிர்காலம் சிறப்பாக உள்ளது. எனது யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
நாலு நிமிஷம்.